ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Tamil mess. இன்றைக்கி நம்ம தமிழ் மெஸ்ஸில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச இறால் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது இதுக்காக கழுவி நீட்டாக்குன அரை கிலோ அளவு ப்ரான் எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவில் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் நல்லா வேணும் அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் வரை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவில் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அடுத்ததாக தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். கூடவே நல்ல வாசனைக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறமா எல்லா ப்ரௌனையும் மசாலா எல்லாம் நல்லா கோட் ஆகிற அளவுக்கு நல்லா கையால் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடல்லேருந்து கிடைக்கக்கூடிய உணவு வகையில் எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த இறால். இறால் ஃப்ரை பண்ணி குழம்பு வச்சு இறாலை வச்சு எந்த ரெசிபி பண்ணாலும் நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு பத்து நிமிஷம் மாற்றி வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு பேனில் இது பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் எண்ணெய் நல்லா சூடாகி வரும்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ப்ரான் எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷமே ரொம்ப தாராளம். இந்த ப்ரான் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். ஒன்று மேலே ஒன்று இல்லாமல் எல்லா மீனும் தனித்தனியாக எண்ணெயில் மூழ்கி வேகிற மாதிரி வச்சதுக்கப்புறமா ஒரு மூணு நிமிஷம் போல் வேக விடணும். இப்போது ஒரு பகுதி ஃப்ரை ஆனதும் திருப்பி போட்டுடலாம். எல்லா மீனையும் திருப்பி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது அடுத்த பகுதியும் நல்லா வேகட்டும். இப்போது இறால் எல்லாமே நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகி வந்திருக்கு. இப்போ இதை எல்லாத்தையும் எண்ணெயிலிருந்து எடுத்து மாற்றிடலாம். மாற்றிட்டு மீதம் இருக்கிற மீனையும் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரிச்சு எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் மீதம் வரும் இல்லை எண்ணெய், அதில் ஒரு மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி மெல்லிசாக நறுக்கி சேர்த்துக்கணும். கூடவே ஒரு நாலு பச்சை மிளகு ரெண்டாக வெட்டினது, கருவேப்பிலை ஒரு பிடி போட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அந்த மீன் வறுத்த எண்ணெயில் நம்ம இந்த வெங்காயத்தையும் நல்லா வந்து இப்போ நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். எக்ஸ்ட்ரா எண்ணெய் எதுவும் தேவையில்லை. அந்த மீதம் வந்த எண்ணெயே ரொம்ப தாராளம். அந்த மீனோட ஃப்ளேவர் எல்லாமே இறங்கி அந்த எண்ணெயில் இந்த வெங்காயம் வறுந்து வரும்போது நல்ல சூப்பரான ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் இந்த ப்ரான் ஃப்ரைக்கு. வெங்காயம் ரொம்ப கிறிஸ்பி ஆக வேண்டாம். கரெக்டாக இந்த பதம் வந்ததும் இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற ப்ரானோட இந்த வெங்காய கூட்டை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு ஃபோர்க்கு அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு ஸ்பூனால் இந்த வெங்காயத்தையும் ப்ரௌனையும் எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்படி இல்லைன்னா வெங்காயம் நல்லா வதங்கி வரும்போது அதே கடாயில் கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மீனையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியும் செய்யலாம். அது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் வீடியோக்காக ஜஸ்ட் இப்படி பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், ரொம்ப டேஸ்டியான இறால் வெங்காய ஃப்ரை வந்து தயார். எல்லாரும் ஒரு வாட்டி இந்த முறையில் செஞ்சு பாருங்கள். சாதம் சப்பாத்தியோடையெல்லாம் ரொம்ப சூப்பரான ஒரு கொம்பாவாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம தமிழ் மெஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு நல்ல சூப்பரான ரெசிபியுடன் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.